சீமானை ஜெயிப்பையா என கேள்வி கேட்ட நெறியாளர் தற்போது பேட்டி எடுத்து கொண்டிருக்கிற இந்த நிகழ்வு குறித்து தான் நம்ம இந்த காணொலியில காண இருக்கோம். நாம் தமிழர் கட்சி உருவாகும் போது யாருமே கண்டு கொள்ளாத ஒரு நிலை இருந்தது நிச்சயம் தெரியும். ஏன்னா அப்ப தமிழ் தேசியம்ங்கிற ஒரு சித்தாந்தத்தை கொண்டு வரோம் அப்படின்னும் போது நம்ம இடத்துல மிகப்பெரிய அளவுக்கு திராவிடத்தை வளர்த்துட்டோம். அப்படி இருக்கும்போது இந்த சின்ன பையன் வந்து என்ன செஞ்சிட முடியுங்கிற ஒரு திமிர்ல பல வேலையில திராவிடர்கள் செய்தாங்க. இப்ப seeman அவர்கள் தவறு, seeman செய்வது சரியில்லை அப்படிங்கிற மாதிரி தொடர்ச்சியாக வந்து பாத்தீங்கன்னா அவரை பற்றி கூவ வேண்டிய ஒரு சூழலுக்கு அவங்க தள்ளப்பட்டிருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். காரணம் என்னன்னா, நாம் தமிழர் கட்சியுடைய வேலைப்பாடுகள் அந்த அளவுக்கு உயர்ந்திருக்கிறது. இப்ப நீங்க பார்த்துட்டு இருக்க இந்த புகைப்படத்துல இருக்க நெறியாளர் நேர்காணல்ல இருக்கும்போது எல்லாரும் ஜெயிப்பாங்க, இவர் எப்படியும் ஜெயிக்க மாட்டாரு, வாக்கு சதவீதத்தை உயர்த்துற ஒரு இடத்துல மட்டும்தான் இவர் இருக்காரு அப்படிங்கிறதால நேரடியாகவே நீங்க ஜெயிப்பீங்களா அப்படிங்கிற மாதிரியான ஒரு கேள்வியை நக்கலாக பேசிய பல பத்திரிகையாளர்கள் இருக்காங்க. அதுல ஒரு நபர் இவர். அப்படி பேசின ஒரு நபர் இப்போ வந்து பாத்தீங்கன்னா பாட்காஸ்டுக்கு ஆள் கிடைக்காம அண்ணன் seeman அவர்கள் வந்து மிக முக்கியமான ஆள்னு சொல்லி தேடி அவருக்காக காத்திருந்து பேட்டி எடுக்கிறாங்க. அண்ணன் seeman அவர்கள் வந்து பேசக்கூடிய தமிழ் தேசியம் அப்படிங்கிறது சுத்தமா எடுபடாதுன்னு பேசின அந்த காலம் போயிட்டு திராவிடத்திற்கு எதிராக தமிழ் தேசியம் தான் நிற்கிறது. அது மட்டும் இல்லாம தமிழ்நாட்டுல தமிழ் தேசியம் தான் நிற்க வேண்டும் அப்படின்னு மக்கள் அனைவரும் ஏற்க ஆரம்பிச்சுட்டாங்க. எல்லாருக்கும் வந்து பாத்தீங்கன்னா ஒரு லட்சம் இரண்டு லட்சம் வாக்குகள் நாலு லட்சம் வரைக்கும் வரும் வரைக்கும் பெருசா தெரியல, இதெல்லாம் ஒரு விஷயம் இல்லை அப்படின்னு யோசிச்சுட்டு இருந்தாங்க. ஆனா முப்பத்தி ஆறு லட்சத்தை தாண்டிய பிறகு எட்டு சதவீதத்துக்கு மேல வாக்கு வங்கியை வைத்துட்டு நிரந்தர சின்னமும் தோட நேரடியாக அடுத்த தேர்தலுக்கு தயாராகி இருக்காங்க. எல்லாரும் விட முன்னாடியா என்ன சொல்றாங்கன்னா, நாங்க இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியும் தனித்து நிற்கிறோங்கிறத பதிவு பண்ணிட்டாங்க. இது மட்டும் இல்லாம நூறு பேருக்கு மேல வேட்பாளர்களையே தயார் செய்துட்டாங்க. இன்னும் சொல்ல போனா அடுத்த மாதம் மொத்த பேரும் யாருங்கிறத நாங்க வெளியிடுறோங்கிற அளவிற்கு ரொம்ப வேகமா நாம் தமிழர் கட்சி எல்லாரை விட முன்னாடி வந்து வீரநடை போட்டு வருகிறது. இந்த மாதிரியான பல விஷயங்கள் இந்த நேர்காணல் பாட்காஸ்ட் மூலியமாக நமக்கு தெரிய இருக்கிறது. தமிழ் தேசியம் ஒரு தலைகீழ் புரட்சியை அண்ணன் seeman அவர்கள் செய்திருப்பது மிக முக்கியமானதாக பார்க்கப்படுகிறது.